உலகத்தினுடைய மிகப்பெரிய அரச எந்திரம் அப்படின்னு ஒன்று நம்ம குறிப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால், உலகத்திலேயே அதிகமான இந்த அரச பணிகளில் ஈடுபட்டு ஒரு நாட்டை நிர்வகிக்கக்கூடியவங்கன்னு பார்த்தா இந்தியா தான். அந்த இந்தியாவில் இருக்கிற எக்ஸிக்யூட்டிவ் டிபார்ட்மெண்ட் தான். அதனுடைய ஒட்டுமொத்த இதுக்கும் தலைவர் வந்து அந்த எக்ஸிக்யூட்டிவனுடைய நிர்வாகத்தினுடைய ஒட்டுமொத்த தலைவர் குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொன்னால், அந்த குடியரசுத் தலைவருடைய வரிசையில் கடைசியாக இருக்கிறவர் தான் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நம்முடைய விஏஓ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர். அவங்க ரெண்டு பேருமே ஒரே தளத்தில் இணைக்கப்பட்ட புள்ளிகள். டெல்லியில் அவர் இருக்காருன்னா என் வீட்டு பக்கத்தில் இவர் இருப்பார். ஆனால் ரெண்டு பேருக்கும் வேலை ஒன்றே ஒன்று தான். அவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட நிர்வாக வேலையை செய்கிறார், இவர் இவருக்கு கொடுக்கப்பட்ட நிர்வாக வேலையை செய்கிறார். நான் குடியரசுத் தலைவர்கிட்ட போய் கேட்க முடியாது, நான் வில்லேஜ் ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்க முடியாது. இத்தனை புனிதமான அமைப்புகளும் நிறுவனங்களும் சரியாக செயல்படுவது என்பது ஒரே ஒரு ஆற்றலில் தான் அடங்கி இருக்கிறது. அது குடிமக்கள் எவ்வளவு விழிப்பாக இருக்கிறார்களோ, குடிமக்கள் எவ்வளவு ஆற்றலோடு இருந்ததை இயக்குகிறார்களோ, அதில் தான் இந்த அரசியலமைப்பு சட்டம் உயிர் வாழ முடியும். அரசியலமைப்பு சட்டம் தானாக தோற்றுவிட முடியாது. மக்கள் தோற்று போய்விட்டால் அரசியலமைப்பு சட்டம் தோற்று போய்விடும். மக்கள் விழிப்பாக இருந்து வெற்றி பெறுவார்கள் என்றால் அரசியலமைப்பு சட்டம் உயிரோடு இருக்கும். எனவே நம்முடைய பொறுப்பு என்பதுதான் இதில் மிக முக்கியமானது. நம்முடைய சுயநலங்களை கடந்து, நம்முடைய எல்லை கோடுகளை கடந்து, நம்முடைய சாதி மத இன வேறுபாடுகளை கடந்து, இந்திய தாயினுடைய பிள்ளைகளாக ஒருங்கிணைந்து இந்த நாட்டினுடைய எஜமானர்கள் தான் நாம் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக இணைந்து இந்த அரசை செயல்பட வைப்பதில், இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதில் நம்முடைய பங்கை உணர்ந்து கொண்டோம் என்றால் கண்டிப்பாக எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்.